வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை அருகே மின்னல் தாக்கியதில் ரூபாய் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான மூன்று மாடுகள் உயிரிழந்தன. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதியில் நேற்று இரவு பலத்த இடி மின்னலுடன் மழை பெய்தது. இந்நிலையில் மணப்பாறை அருகே உள்ள ஆண்டவர் கோவில் பூசாரிப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியம் என்பவர் ஒரு பசுமாடு மற்றும் இரண்டு கன்றுக்குட்டிகளை வளர்த்து வந்தார். மாடுகளை தன்னுடைய வீட்டின் பின்புறம் கட்டி வைத்துள்ளார். இரவு பத்து மணி அளவில் பலத்த இடி மின்னலுடன் மழை பெய்த நிலையில் வீட்டின் அருகே மின்னல் தாக்கியதில் அவர் வளர்த்து வந்த ஒரு பசுமாடு மற்றும் இரண்டு கன்றுக்குட்டிகள் சுருண்டு விழுந்துள்ளது. சத்தம் கேட்டு ஓடி வந்த பாக்கியம் மூன்று மாடுகளும் கீழே விழுந்து கிடந்ததை பார்த்து அவற்றை எழுப்ப முயன்றுள்ளார். ஆனால் மாடுகள் அனைத்தும் உயிரிழந்து விட்டது. மாடுகள் இறந்ததைக் கண்டு மாட்டின் உரிமையாளர் பாக்கியம் அதிர்ச்சி அடைந்தார். இதன் மதிப்பு ரூபாய் ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் ஆகும். இந்நிலையில் பாக்கியம் தனது வாழ்வாதாரமாகவும் குழந்தைகள் போல் வளர்த்து வந்த மாடுகள் இறந்ததால் வேதனையுடனும் மாடுகளை கட்டி தழுவி கதறி அழுது அனைவரையும் கண்கலங்கச் செய்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கால்நடை மருத்துவர் மாடுகளை பரிசோதனை செய்தனர். சம்பவ இடத்தில் வருவாய்த்துறையினர் விசாரணை செய்தனர். வாழ்வாதாரமாக இருந்த மாடுகள் இறந்ததால் கலங்கி போய் நிற்கின்ற பாக்கியத்திற்கு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.